Praise the Lord. மரியே வாழ்க. இன்னைக்கு நம்ம இந்த மே மாசத்துல வியாகுல தாயின் சிறப்பு ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வியாகுல மாதாவை பத்தி தெரியும். துயரத்தின் அன்னை, நிறைய பாடுகள் பட்டிருக்காங்க, அந்த அன்னை மட்டும்தான் தெரியும். ஆனா அவங்களுக்குன்னு ஒரு தனி ஜெபமாலை இருக்குன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. இன்றைக்கு அந்த ஜெபமாலை பத்தி தெரிஞ்சு கொள்ள போறோம். அதாவது அந்த தாய் பட்ட வியாகுலத்துக்கு ஈடா எந்த வியாகுலமுமே இந்த உலகத்துல இல்லையா. அப்படிப்பட்ட அவர்களுடைய வியாகுலத்தையும் கஷ்டத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஜெபமாலை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள போறோம். அதுதான் இந்த வியாகுல தாயோட ஜெபமாலை. இதுல பாத்தீங்கன்னா ஜெபிக்கிற முறையும் வித்தியாசப்படும், ஜெபமாலையும் வித்தியாசமா இருக்கும். 7 7 மணிகள் தான் இருக்கும் ஒரு ஜெபமாலையில. தொடக்கம் வந்து எல்லா ஜெபமாலையும் தொடங்குற மாதிரி பிதாசுதன், விசுவாச பிரமாணம், ஒரு பரலோகத்து மந்திரம், 3 அருள் நிறைந்த மந்திரம். அதுக்கப்புறம் அந்த தாய்ப்பட்ட 7 வியாகுலத்தை பற்றி தான் நம்ம தியானிப்போம். எப்படின்னா, முதல் வியாகுலம் சிமியோன் தீர்க்க தரிசனம், ஒரு வாள் ஊடுருவி பாயும் சொன்னது. இவரே இஸ்ரேலின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமானது முதல் வியாகுலம். அதை தியானிச்சுட்டு 7 அருள் நிறை மந்திரம் மட்டும் சொல்லணும். ரெண்டாவது எகிப்து நோக்கி அவர்கள் அகதியாக பயணித்ததை குறித்து தியானிச்சுட்டு 7 அருள் நிறைந்த மரியே. மூணாவது சேசு காணாமல் போகுதல், 7 அருள் நிறைந்த மரியே. நாலாவது தாயும் மகனும் சிலுவை பாதையில் சந்திக்கிறார்கள். எந்த கோணத்துல ஒரு தாயும் மகனும் சந்திக்க கூடாதோ, எந்த ஒரு சந்திப்பு வந்து மிக துயரமா இருக்குமோ, ஆசை ஆசையாக வளர்த்த தன் மகனை இந்த ஒரு கோலத்துல காணக்கூடாதோ அந்த கோலத்துல பார்க்கும்போது அந்த அம்மா ரத்த கண்ணீர் வடித்தார்களாம், சொல்ல முடியாத துயரம் அடைந்தார்களாம். அதை மெயினா குறிக்கிறது தான் இந்த ஜெபமாலையின் வலியுறுத்தல். அப்புறம் 7 அருள் நிறைந்த முறை. அஞ்சாவது சேசு இறக்கிறாரு. ஆறாவது சேசுவின் உடலை தாயின் மடியில் கிடத்துகிறார்கள், 7 அருள் நிறைந்த மரியே. ஏழாவது சேசுவின் உடலை அடக்கம் செய்கிறார்கள், 7 அருள் நிறைந்த மரியே. பிதாசுதன் போட்டு முடிச்சிடணும். இதுல என்னன்னா, இந்த வியாகுல மாதா ஜெபமாலை நிறைய பேருக்கு நம்ம நிறைய சொல்லுவோம், நம்மளுக்கு ஏற்கனவே நிறைய வியாகுலங்கள் இருக்கு, அதுல இந்த வியாகுல ஜெபமாலையான்னு நினைப்போம். ஆனா இந்த ஜெபமாலையோட சிறப்பு என்னன்னா, யாரெல்லாம் இந்த ஜெபமாலையை ஜெபிக்கிறார்களோ அதோட பரிபூர்ண பலன் என்னன்னா, நம்ம எந்த கஷ்டம், எனக்கு இது கஷ்டம், எனக்கு வாழ்க்கையில வேலை இல்லை, குழந்தை இல்லை, பண கஷ்டம், இல்லை வந்து குடும்பத்துல பிரச்சனை, சொல்ல முடியாத துயரம் எல்லாம் நம்ம நிறைய நம்ம சொல்லுவோம், நிறைய சொல்லவே முடியாத மன துயரம், வெளி பாரங்கள்லாம் இருக்கும், வெளியே காமிச்சுக்க முடியாத பாரங்கள், அதையெல்லாம் சொல்லாமலேயே வேண்டாமலேயே அந்த அம்மா அறிந்து கொண்டு எல்லாத்தையும் சரி செய்வாங்களாம். அப்படிப்பட்ட வல்லமையான தாய் தான் இந்த வியாகுலத்தாய். ஏன்னா வெளியவே காமிச்சுக்காம அந்த அம்மா 33 வருடங்கள் முதல்ல சேசு வந்து இறைமகன் தனக்கு மகனா பிறக்கும் போது எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்களோ அந்த சந்தோஷத்துல வந்து கோயிலை காணிக்கையா கொடுத்த 8வது நாளே சிமியோனோட தீர்க்க தரிசனத்தின் மூலம் இந்த குழந்தை வந்து படாத பாடுபட போகுது, ஒரு அசிங்கமான சிலுவை மரணத்தை ஏற்க போகுதுன்னு தெரிஞ்சு அந்த அம்மா ரொம்ப வியாகுலப்பட்டாங்களாம். ஆனா வெளியே குழந்தையா இருக்கிற மனித சுவாப குழந்தையா இருக்கிற இயேசுகிட்ட எதுவுமே காமிச்சுக்கலையாம். அப்போ ஒவ்வொரு நாளும் பகல் ஃபுல்லா தன்னுடைய மகன்கிட்ட குழந்தைகிட்ட நல்லா விளையாடிட்டு கூடவே எல்லாம் இருந்துட்டு மகிழ்ச்சியோடு இருந்துட்டு நைட்டு தூங்கும் போது, இரவு தூங்கும் போது தன் மகன் அந்த குழந்தை தூங்கும் போது கன்னத்துல கை வச்சுட்டு அப்படியே அந்த தாய் அவர் பட போற வியாகுலத்துல நினைச்சு மனம் உருகிட்டு இருந்தாங்களாம். அதனாலேயே அவங்களுடைய இருதயம் சுருங்கி விட்டதாம். அதாவது நம்மளுக்கு தெரியும் ரத்த நாளங்கள் சுருங்கலாம், ஆனா இருதயம் சுருங்கிட்டுனே ஒரு தனி ஜெபமணி இருக்கு. அந்த அம்மாவுடைய துயரம் எவ்வளவு கொடியதுன்னா வெளியே சொல்ல முடியாத, வெளியே காட்டிக்க முடியாம வெளியே நார்மலா இருந்துட்டு சிரிச்சுட்டு சராசரியாக வாழ்ந்துட்டு உள்ளுக்குள்ள நொந்து அப்படி துயரப்பட்டவங்க தான். அதனாலதான் இந்த வியாகுலத்தாயின் ஜெபமாலை என்ன சிறப்புனா, யாரெல்லாம் வியாகுலத்தோட இருக்காங்களோ அவங்கெல்லாம் நம்பிக்கையோட இந்த வியாகுலத்தாயை வந்து நோக்கி இந்த ஜெபமாலையை ஜெபிச்சா நம்ம இந்த ஜெபமாலைக்கு மட்டுமே இந்த கருத்து அந்த பெட்டிஷன் எதுவுமே தேவையில்லை. சொல்லாமலேயே நம்முடைய வியாகுலங்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் புரிந்து கொண்டு சரி செய்பவர்கள் தான் இந்த வியாகுலத்தாய். எவ்வளவு ஒரு இரக்கத்தோட கண்கள்ல கண்ணீரோட இந்த வியாகுலத்தாய் இருக்காங்க. அந்த 7 வியாகுலத்தை குறிக்கிறது தான் அந்த அம்மாவோட இருதயத்துல குற்றப்பட்ட 7 வாள்கள். அதாவது நம்ம இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, சிமியோன் தீர்க்க தரிசனம், அந்த ஒவ்வொரு வாளு. இந்த ஜெபமாலை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். எப்பவும் சொல்ற மாதிரி சொல்லிட்டு இதை முத்தி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து 7 7 அருள் நிறைந்த மாதிரியே சொல்லணும். அதை தியானிச்சுட்டு இந்த வியாகுல தாயை நம்பி அண்டி வந்தோர்களுக்கு வியாகுலத்தை எல்லாம் நீக்கிருவாங்கன்றதான் இந்த ஜெபமாலையின் வரலாறு. புனித வியாகுல தாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியே வாழ்க.